அனைவருக்கும் வணக்கம் சிவன் பாடல் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஹரஹர சங்கர மகாதேவா தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே யாம் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே, என் ஐயனே பிண்டம் என்னும் எலும்பொடு சதை நரம் முதிரமும் அடங்கிய உடம்பு என்னும் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே அம்மையும் அப்பனும் தந்தரா இல்லை யாதில் வாழ்வினை சூழ்ந்ததா அம்மையும் அப்பனும் தந்ததா இல்லை என் வல்வினை இம்மையை யாரதா இம்மய நானியதா சிறுபொம்மையின் நிலையினில் உண்மையை உணர்ந்திட பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே ஒரு பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே அத்தனை செல்வமும் உன்னிடத்தில் நான் செல்வது எவ்விடத்தில் வெறும் பாத்திரம் உள்ளது என்னிடத்தில் அதன் சூத்திரமோ அது ஒரு முறையா இருமுறையா பல முறை பல பிறப்பெடுக்க வைத்தாய் பொது வினையார் கணம் கனம் தினம் என துடிக்க வைத்தாய் பொருளுக்கு அழைந்திடும் பொருளற்ற வாழ்க்கையும் உன் அருள் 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 என்று அலைகின்ற மனம் என்று பிதற்றுதே அருள் விளியால் நோக்குவாய் மடர் இரு கரம் என அரவணை அருள் பெற பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் என் ஐயனே யாம் ஒரு பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே பிண்டம் என்னும் எழும்பொடு சதை நரம்புதிரமும் அடங்கிய உடம்பு என்னும் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயரே சிவாயினவர் நன்றி